வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. இன்று ஜூன் மாதம் 8ஆம் திகதி. முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உரிய காலத்தில் தேர்தல்களை நடத்துவதில் தவறிழைக்க மாட்டார், மஹிந்த ராஜபக்ச தெரிவிப்பு. பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக ஜெனரல் சவேந்திர சில்வா மீண்டும் நியமனம். தேரர் ஒருவரின் தாக்குதலுக்கு இலக்காகி முதியவர் பலி. இலங்கையின் உத்தியோகபூர்வ டொலர் கையிருப்பில் வீழ்ச்சி. யாழில் ஆபத்தான ஆயுதங்களுடன் சந்தேக நபரொருவர் கைது.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் ஏஸ் ரியாலிட்டி இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் ஏஸ் ரியாலிட்டி இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் ஏஸ் ரியாலிட்டி இங் கஜன் காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உரிய காலத்தில் தேர்தல்களை நடத்துவதில் தவறிழைக்க மாட்டார் என நம்புகிறேன் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலை பிற்போடும் ஐக்கிய தேசிய கட்சியின் யோசனைக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஆதரவு வழங்குமா என எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு கூறியுள்ளார். இதன்போது அவர் மேலும் தெரிவிக்கையில், எந்த தேர்தலுக்கும் ராஜபக்சர்கள் பயப்படுவார்கள் அல்லர். நான் ஜனாதிபதியாக இருந்த வேளை தேர்தல்களை உரிய காலத்தில் நடத்தினேன். எனவே தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் உரிய காலத்தில் தேர்தல்களை நடத்த வேண்டும். அதில் அவர் தவறு இழைக்க மாட்டார் என்று நம்புகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக ஜெனரல் சவேந்திர சில்வா மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதியின் ஒப்புதலின் பேரில் உரிய நியமனம் வழங்கப்பட்டுள்ளதுடன் அது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி இந்த நியமனம் ஜூன் 1ஆம் திகதி டிசம்பர் 31 வரை செல்லுபடியாகும் என வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குருநாகல் கிரியுல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மராவிட பிரதேசத்தில் தேரர் ஒருவரின் தாக்குதலுக்குள்ளான முதியவர் உயிரிழந்துள்ளதாக கிரியுல்ல போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சம்பவமானது நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், கிரியுல்ல மராவிட பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் காயமடைந்த நிலையில் முதியவர் ஒருவர் இருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனை அடுத்து போலீசார் அவரை மீட்டு தம்பதனிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். குறித்த பகுதியைச் சேர்ந்த 72 வயதுடைய முதியவர் இவ்வாறு உயிரிழந்துள்ளதோடு அவரின் உறவினரான தேரர் ஒருவராலேயே இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த தேரர் போதை பழக்கத்திற்கு அடிப்படையானவர் எனவும் அவர் விகாரையொன்றில் பணிபுரியாமல் தனது தாயின் வீட்டில் வசித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டின் மே மாதம் இறுதியில் இலங்கையின் உத்தியோகபூர்வ கையிருப்பு 5421 மில்லியன் அமெரிக்க டாலராக வீழ்ச்சியடைய வாய்ப்புள்ளதாக இலங்கை மத்திய வங்கி விடுத்துள்ள அறிக்கையொன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் 5471 மில்லியன் அமெரிக்க டாலராக பதிவாகியிருந்த உத்தியோகபூர்வ கையிருப்பு 0.9% வீழ்ச்சியடைந்துள்ளது. யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற பல்வேறு வாள்வெட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் கூரிய ஆயுதங்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழில் இடம்பெற்ற வன்முறை சம்பவங்களுடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்த நபர் ஒருவர் சுன்னாகம் ஈவினை பகுதியில் மறைந்துள்ளதாக யாழ் குற்றத்தடுப்பு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைக்கப்பெற்றதை அடுத்து போலீசார் சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் வெளிநாட்டில் வசித்து வரும் நபரின் வீட்டில் ஆயுதங்களை பதுக்கி வைத்துள்ளதாக தெரிவித்ததை அடுத்து அந்த வீட்டுக்கு விரைந்த போலீசார் 3 கஜேந்திரா வாள்கள், 4 வாள்கள், முகத்தினை மறைக்கும் துணிகள், ஜாக்கெட், தலைக்கவசம் என்பவற்றினை கண்டெடுத்துள்ளனர். பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு விட்டோம், பணவீக்கம் குறைவடைந்து விட்டது என்று அரசாங்கம் பெருமை கொள்கிறது. ஆனால் கடன் நிலைமை பற்றி ஏதும் குறிப்பிடுவதில்லை. 2024ஆம் ஆண்டு முதல் காலாண்டில் மாத்திரம் அரசாங்கம் $4 பில்லியன் தேசிய கடன்களை பெற்றுக் கொண்டுள்ளது என்று JVPயின் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித கேரத் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற அமர்வின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவில் இந்த வாரத்தின் ஆரம்ப நாட்கள் தொடக்கம் திடீர் வீதி சோதனைகளில் போலீசாரும் விசேட அதிரடிப்படையினரும் ஈடுபட்டு வருகின்றனர். வீதி போக்குவரத்து போலீசாருடன் இணைந்து விசேட அதிரடிப்படையினர் மேற்கொள்ளும் சோதனை நடவடிக்கையாகவே இது இருப்பதாக மக்கள் தங்கள் அவதானங்கள் தொடர்பில் குறிப்பிட்டுள்ளனர். வீதிகளில் வெவ்வேறு இடங்களில் திடீரென தோன்றும் இந்த வீதி சோதனை குழுவினர் வாகனங்களை தடுத்து நிறுத்தி அதன் ஆவணங்களை சரிபார்த்துக் கொள்கின்றனர் என சோதனையினை எதிர்கொண்ட சிலர் தெரிவித்துள்ளனர்.
கிளிநொச்சியில் விடுதலை புலிகளின் முகாம் அமைந்திருந்த பகுதியில் புதையல் தேடிய போலீஸ் அதிகாரி மற்றும் ஆசிரியர் உட்பட ஐவர் விசேட அதிரடி படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த கைது நடவடிக்கையானது விசேட அதிரடி படையினருக்கு கிடைக்கப்பட்ட ரகசிய தகவலுக்கு அமைவாகவே நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. குணத்திலக ராஜபக்ச தாக்கப்பட்டமை தொடர்பில் இதுவரை பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. பாராளுமன்ற வளாகத்தில் வாக்குமூலங்கள் பதிவு செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இதற்கமைய பாராளுமன்ற உறுப்பினர்களான சகன் பிரதீப், மதுர விதானகே மற்றும் லலித வர்ணகுமார் ஆகியோரிடமே வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. வாக்குமூலங்கள் தொடர்பில் விரைவில் நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்க உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். எவ்வாறாயினும் தாக்குதலை மேற்கொண்டதாக குற்றஞ்சாட்டப்பட்ட மஹிந்தானந்த அழுத்தகமேவிடம் இதுவரை வாக்குமூலம் பெறப்படவில்லை என போலீசார் கூறினர். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
Remax is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உரிய காலத்தில் தேர்தல்களை நடத்துவதில் தவறிழைக்க மாட்டார், மஹிந்த ராஜபக்ச தெரிவிப்பு. பாதுகாப்பு படைகளின் பிரதானியாக ஜெனரல் சவேந்திர சில்வா மீண்டும் நியமனம். தேரர் ஒருவரின் தாக்குதலுக்கு இலக்காகி முதியவர் பலி. இலங்கையின் உத்தியோகபூர்வ டொலர் கையிருப்பில் வீழ்ச்சி. யாழில் ஆபத்தான ஆயுதங்களுடன் சந்தேக நபரொருவர் கைது.